பச்சைப்பயிர் சாதம் செய்யறதுக்கு முழு பச்சை பயிரை ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். நான் ஓவர் நைட் இதை வந்து ஊற வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா அஞ்சு தக்காளி, சீரகம் கொஞ்சம், பூண்டு, சின்ன வெங்காயம் முழுசாக இருக்கிறது, பச்சை மிளகா ரெண்டு, வரமிளகா, கருவேப்பிலை. பச்சை மிளகாயை கீறி விட்டுக்கணும். சீரகத்தையும் பூண்டையும் கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். பச்சை பயிறு நல்லா ஓவர் நைட்டில் ஊறிடுச்சு. ஒரு குக்கரில் தேவையான அளவு கடலை எண்ணெய் விட்டு கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் தாளிப்புக்கு வச்சுருக்க சின்ன வெங்காயம், மிளகா, கருவேப்பிலெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து தக்காளியும் நல்லா மசியணும். அதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விடணும். இப்போ இடித்து வச்சுருக்க பூண்டு, சீரகத்தை அதில் கலந்துக்கலாம். கலந்துட்டு தக்காளி நல்லா சுருள வதந்து வதங்கினதுக்கப்புறம் ஊற வச்ச பச்சை பயிரும் அதில் சேர்த்து ஒரு மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வேக விடணும். இதுக்கு நான் ஒரு டம்ளர் பச்சை பயிருக்கு ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி, அந்த ரேஷியோவில் நான் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை பயிர் வெந்ததுக்கப்புறம் தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு, சாப்பாட்டுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கிட்டு தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அரிசி அதில் போடணும். நான் நார்மலான பொன்னி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் பாஸ்மதி வேணால் சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் கொத்தமல்லி இலை தூவணும். குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் விடணும். புதினா சேர்த்திங்கன்னா இதோட ஃப்ளேவரே மாறிடும். கொத்தமல்லி தழை மட்டும்தான் போடணும். சாப்பாட்டில் நெய் விட்டும் சேர்த்திக்கலாம். பட் ஈரோடு சைடு இந்த மாதிரி கொங்கு நாட்டு சைட்லலாம் வந்து கடலை எண்ணெய் தான் விட்டு சாப்பிடுவாங்க. நான் இந்த சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷாக வறுத்த முட்டை வச்சுருக்கேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.